பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்கால சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் பதினொன்று ஒன்றிலுள்ள வேத வாக்கியங்களின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆம், சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் தம்முடைய கிருபையின் ரூபத்தில் இறங்கி வந்த மகிமையின் பிதாவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய நுகத்தை உங்களுக்கான உடன்படிக்கையின் பிரமாணமாக நீங்கள் சுமந்து கொண்டு பின்பு பிதாவின் காணக்கூடிய ரூபமாகிய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் அவருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை அதிகாலையில் அனுதினமும் அவரிடத்தில் கற்றுத்தேறி விசுவாசத்தால் கிறிஸ்துவினிடத்தில் நிலைத்திருங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு எபிரேயர் நான்கு ஒன்று முதல் பதினொன்று வசனங்களில் எழுதியிருக்கிறபடி இப்பொழுதே இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சீரோவாம் பவுல் சர்வ வல்லமுள்ள கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். நான் கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். ஆமென். நீங்களும் என்னை போல வார்த்தையும் சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். என்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். விசுவாசத்தால் நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று ஒன்று யோவான் நான்கு ஆறிலே வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணமும் சுயாதீன பிரமாணமும் நித்திய பிரமாணமும் நித்திய ஜீவ பிரமாணமுமான பரிபூரண பிரமாணத்தில் மகிமையின் பிதாவை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி காண்பித்து கிறிஸ்துவுக்குள் ஒருவனாலும் மூட முடியாத திறந்த வாசலை நோக்கி மீண்டும் உங்களை அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். நீ மகிமையின் கர்த்தரின் சீஷருடைய கால்களை கழுவுகின்றவனா? இந்த தலைப்பிலே இன்று அறிவிக்கப்பட்டிருக்கின்ற மகிமையின் பிதாவின் உவமையின் உபதேசத்தை குறித்து காண்போம். கர்த்தருக்கு சித்தமானால் அவருடைய சித்தத்திற்கு செவி கொடுங்கள் என்று யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்று முதல் பதினேழாம் வசனம் வரை அறிவிக்கப்பட்டிருக்கும் தேவ ரகசியங்களை வெளிப்படுத்தி மகிமையின் பிதாவின் சீஷர்களாகிய உங்கள் மனக்கால்களை வேறு வழிகளில் தடம் மாறாதபடி பரலோகத்துக்கான ஒரே வழியான வார்த்தையாகிய மகிமையின் பிதா என்ற ஒரே வழியில் நிலைத்திருக்க கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து மகிமைக்கான வழியாகிய கிறிஸ்துவை விசுவாசத்தால் பற்றி கொண்டு தொடரும்படி உங்கள் இருதய கால்களை கழுவுகின்றேன். நீங்களோ கர்த்தரால் கர்த்தருடைய சித்தத்தின்படியே சுத்திகரிக்கப்படுவீர்களாக. ஆமேன். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்று முதல் பதினேழு வசனங்களை உங்கள் கண்கள் நோக்கி இருக்கட்டும். இந்த கட்டளைகளில் எழுதியிருக்கிறபடி மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து அனுப்பப்பட்டவர்களாகிய உங்களுக்கு மார்க்கு பதினாறு பதினைந்து பதினாறின் படி நியாயம் தீர்க்கும் அதிகாரத்தையும், யாக்கோபு ஐந்து பத்தொன்பது இருபதின் படி அனுப்பப்பட்டவர்களாகிய உங்களில் ஒருவன் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தினால் உண்டாகும் விசுவாசத்தினால் ஒரு ஆத்துமாவை மரணத்திலிருந்து ரட்சித்து திரளான பாவங்களை மூடும் அதிகாரத்தையும் கொடுத்திருப்பதையும், அதை நீ பெற்றுக் கொண்டிருப்பதையும், அதனால் லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தின்படி சத்துருவினுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதையும் உணர்ந்து கர்த்தருடைய சிங்காசனத்திலிருந்து புறப்படும் இடிமுழக்க சத்தத்தை கேட்டு உணர்ந்ததினால் உன்னதத்திலிருந்து மகிமையின் பிதாவினால் அனுப்பப்பட்டதையும் அவன் அவனுடைய இயேசு கிறிஸ்துவின் நாளில் மறுபடியும் அவருடைய சித்தப்படியே அவருடைய மகிமைக்கு திரும்ப போவதையும் உணர்ந்து நீங்கள் கர்த்தரோடு கூட போஜன பானம் பண்ணுவதோடு நின்று விடாமல் நீங்களும் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதியை வஸ்திரமாக தரித்து கர்த்தரை பின்தொடரும் சீஷரின் மனக்கால்களை கிறிஸ்துவாகிய வழியில் நிலைநிறுத்துகின்றதனால் கழுவுகின்றீர்களா? இதை தொடர்ந்து நிறைவேற்றுகின்றதினால் யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழின் படி அனுதினமும் அவர்கள் தலை முதல் கால் வரை பரிபூரணமாக பரிசுத்த ஆவியானவர்களால் கழுவப்படுதலினால் கர்த்தருக்குள் சுத்தமாயிருக்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தின்படி நீங்கள் உதவியாயிருக்கின்றீர்களா? கர்த்தர் மீண்டும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய தன்னுடைய மகிமையில் தம்முடைய சிங்காசனத்தில் அமர்ந்து அனுப்பப்பட்டவர்களை நோக்கி எப்படி இதை நிறைவேற்ற வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கின்றார். நீங்கள் கிருபையின் ரூபமான என்னை மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வசனங்களின்படி போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள். நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான் என்று வெளியரங்கமாக அறிவித்து இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமே சீஷர்களுடைய இருதயத்தின் மனக்கால்களை பரத்தை நோக்கி தொடரும்படி கழுவும் என்பதை அறிந்து அதை அறிவித்து அதை அனுப்பப்பட்டவர்கள் நிறைவேற்றும்படி மாதிரியாக செய்தே காட்டியிருக்கின்றார். அனுப்பப்பட்டவனே, நன்றாக கவனி, நீ அனுப்பின மகிமையின் பிதாவிலும் பெரியவன் அல்ல. அனுப்பப்பட்டிருந்தாலும் அனுப்பின எஜமானுக்கு நீ மேலானவன் அல்ல. ஆதலால் கர்த்தர் நமக்கு நிறைவேற்றும்படி செய்து காட்டினதை அனுப்பப்பட்டவர்களாகிய நாமும் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தில் பரிபூரணமாக நமக்குள்ளிருக்கும் மகிமையின் பிதாவாகிய பரிசுத்த ஆவியினால் நிறைவேற்றினதால் கர்த்தருடைய பார்வையில் பாக்கியவானும் தெரிந்து கொள்ளப்பட்டவருமான தேவ தூதனுமாக நிலைத்திருந்து நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் நாளில் கர்த்தருடைய மகிமைக்கு திரும்பும் வரை அதை நிறைவேற்றி நாம் அனுப்பப்பட்டதற்கு பாத்திரவானாக மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்திற்குள் என்றென்றைக்கும் காலத்தை தாண்டியும் நிலைத்திருப்போமாக.
ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் கிருபை கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் தன்னுடைய மகிமையிலிருந்து கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்மை தம்முடைய வார்த்தையினால் ஜெனிப்பித்த நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசு விசுவாசத்தினால் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியைகளிலும் உங்களை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவாகிய அவருக்குள் ஸ்திரப்படுத்துவாராக. ஆமென். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பப்பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராய் இருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்காள சத்தம் உங்கள் இருதயத்தில் இப்பொழுதே தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்கு ஏழு முதல் பதினொன்றின் படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தினுடைய சர்வ வல்லமுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிக்கப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.